இவர் இன்னி போய் பணம் சம்பாதிக்கிற விஷயம் இல்லை. இவர்கிட்ட பணம் நிறையா இருக்குது. ஏழைகளுக்கு உதவி செய்யணும். அவருடைய நோக்கம் ஒரே நோக்கம் தான்.
எனக்கு நான் விஜய் ரசிகர் தான். எனக்கு விஜய் பிடிக்கும்.
எல்லாரும் எதிர்பார்க்குறோம், தளபதியை எல்லாரும் எதிர்பார்க்குறோம்.
வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் போன டைம் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை எந்த குறைபாடும் இருக்காது.
ஆக்சுவலாக இங்கே என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்லாம் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க? எத்தனை செக்யூரிட்டிஸ் வந்து நீங்கள் வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு?
நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வரோம். ஒரு 150 பேர்கிட்ட வந்திருப்பாங்க. இன்னும் அந்த பேசிக்காக அந்த சேர் அரேஞ்ச்மெண்ட்டு அந்த ரேம்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதான்.
ஓகே, உங்களுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க?
அதான் வந்து மக்கள்கிட்ட நல்லா பழகணும். அதுக்கப்புறம் வந்து ஃபோன்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
சண்டை போடாமல் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. போன வாட்டி வந்து இதுக்கு முதல் மாநாட்டுக்கு நீங்கள் வந்திருந்தீங்களா?
இல்லை, நான் வரல. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன்.
ஓகே. முதல் மாநாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சேர்கள் வந்து உடைக்கப்பட்டிருந்தது ரசிகர்கள் மேலே ஏறி.
ஆ.
இப்போ இந்த அதெல்லாம் குறைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களா?
ஏன்?
தண்ணீர் வந்து எப்படி ரீஃபில் பண்ண போகிறாங்க? அதுக்கெல்லாம்?
ஆமாம், தண்ணிக்கு வந்து இனிமேல் நம்ம போக தேவையில்ல. கிட்டேயே அங்கங்கே வச்சுட்டாங்க.
ஓகே.
அதனால் அதுக்கு ஒரு அலைய வேண்டிய அவசியம் இல்லைன்னு இருக்குது. அப்புறம் எங்களை பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் பார்த்துப்போம் முடிஞ்ச அளவுக்கு.
ஓகே. இப்போ இதில் ஒரு 1000 இருக்கை இருக்கும். எத்தனை எத்தனை பேர் யார் யார் கவனிக்க போகிறாங்கன்ற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களா?
இல்லை, இப்போ இந்த ஏரியா பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் 2 பேர் பார்த்துக்குறோம்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு ஒரு இதுக்கு 2 2 பேர் போட்டிருக்காங்க.
ஓகே.
அதான்.
மருத்துவ வசதிகள்லாம் என்ன மாதிரி செய்யப்பட்டிருக்கு?
அதுவும் இந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அந்த அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு.
ஓகே. நீங்கள் வந்து எந்த கட்சியை ஆதரிக்கிறீங்க?
நான் எந்த கட்சியும் கிடையாது.
ஓகே.
எனக்கு ஆனால் யார் ட்ரெண்டிங்காக என்ன போதோ அதுக்கு போட்டுருவோம்.
ஓகே. விஜயோட வருகை எப்படி பார்க்குறீங்க? அதுவும் ட்ரெண்டிங்கான ஒரு விஷயங்கள்.
ஆ பிடிக்குது, எனக்கு பிடிக்கும். எனக்கு நான் விஜய் ரசிகர் தான். ஆனால் படம்லாம் பார்த்ததில்ல.
ஓகே.
எனக்கு விஜய் பிடிக்கும், அவ்வளோதான்.
ஓகே. அவரோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு ரொம்ப உதவுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
மக்கள் பணிக்காக வேண்டி தளபதி பந்தோபஸ்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். தேனி மாவட்டத்தில் வந்து பார்க்கும்போது மக்கள் ஒரு 5000 6000 மக்கள் கூட வரலாம் போல. 5 மக்கள் கூட வரலாம் போல.
ஓகே.
5 மக்கள் கூட வரலாம் போல. நல்லா தண்ணி, குடிநீர் வசதி, ஆம்புலன்ஸு, யாரும் எந்த இதுவும் வெளியே போகாத அளவுக்கு உள்ளே எல்லா வசதியும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
தளபதி வந்து தமிழ் மக்கள் காலத்தில் அவர் இந்த இடத்துல சேர்ச்சிருவாங்க. மக்களுக்கு உதவி செய்யணும்னு மனமார வேண்டி நாங்களும் வந்து அவருக்கு வந்து பணியாற்றி பாதுகாப்பு கொடுக்குறோம்.
ஓகே. எதனால் இந்த மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எல்லா பேரும் வந்து அவங்க பணம் பணம்ன்றாங்க. இவர்கிட்ட போதுமான பணம் இருக்குது. மக்கள் நல்லது செய்யும் போது அவரை விரும்ப வேண்டியது நம்ம.
ஓகே.
பணம் சம்பாதிக்கணும் போடுறத காட்டிலையும் பணத்தை கொடுக்குறது போடணும் தானேப்பா, அதானே தீர்ப்பு. அதனால் வந்து இவர் இன்னி போய் பணம் சம்பாதிக்கிற விஷயம் இல்லை. இவர்கிட்ட பணம் நிறையா இருக்குது. ஏழைகளுக்கு உதவி செய்யணும். அவருடைய நோக்கம் ஒரே நோக்கம் தான்.
ம்.
அதனால் வந்து நாங்கள் பாதுகாப்புக்கு தேனிலேருந்து விஜய் ரசிகர் பண்ணுறோம். நாங்கள் ஒரு குரூப்பு. நாங்கள் வந்து எங்களை சென்னையிலேருந்து வர சொன்னாங்க. நாங்கள் வந்து பாதுகாப்புக்கு நிற்கிறோம்.
ஓகே. உங்களுக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு? என்ன வேலைகள்லாம் உங்ககிட்ட பொறுப்பாக கொடுத்துருக்காங்க?
எங்களுக்கு வந்து பொதுமக்கள் வந்தால் பாதுகாப்பாக உட்கார வச்சு சண்டை சத்தம் இல்லாமல் தள்ளி விடாமல் எதுவும் செய்யாமல் அவங்கள வந்து பாதுகாப்பாக வீட்டுக்கு போகணுன்னு கவனிச்சுக்க சொல்லி எங்கள் தளபதிக்கு உத்தரவு.
ஓகே.
அதனால் அந்த பணி நாங்கள் பண்ணிக்கிருக்கோம்.
ஓகே.
ஒரு 10,000 பேர் இருக்கோம். நாங்கள் அந்த பணி தான் பண்ணிக்கிருக்கோம்.
சரி.
யாரும் துன்புறுத்த மாட்டோம், வைக்க மாட்டோம். நீட்டாக கூப்பிட்டு அவங்க சீட்டில் உட்கார வச்சு உங்களுக்கு தண்ணி வேணுமா, என்ன வேணும், சாப்பாடு வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும், அதை பார்த்து என்னன்னு கவனிச்சுக்கிறோம்.
தமிழகவெற்றிகழகம் தளபதியை பார்க்குறதுக்கு அனைத்து குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் வர்றதுனால அவங்களுக்கு பாதுகாப்பு நல்ல ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. மருத்துவ வசதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. பிரபு, டாக்டர் பிரபு அவர் வந்து ஆம்புலன்ஸ் வசதி இதெல்லாம் வந்து காலையில் எல்லாருக்கும் வசதிகளை பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் திரண்டு வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம தளபதியை பார்க்க வர்ற குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கிறதுக்காக எங்களை அலாட் பண்ணியிருக்காங்க. நல்லா சிறப்பாக செய்வோம்.
ஓகே. எத்தனை நாளாக நீங்கள் இங்கே இருக்கீங்க? என்ன மாதிரியான பணிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு?
எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் வந்து பெரியவங்க, குழந்தைங்க இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. குழந்தைங்க கலந்துக்கிறாங்க, பெரியவங்க கலந்துக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. மற்ற மருத்துவ வசதி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து துணையாக இருப்போம். திரண்டு வர்ற மக்கள்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருப்போம்.
ஓகே.
கண்டிப்பாக உதவியாக இருப்போம்.
ஓகே. எதுக்காக மாற்று அரசியல் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லாரும் எதிர்பார்க்குறோம், தளபதியை எல்லாரும் எதிர்பார்க்குறோம். டோட்டல் தமிழ்நாடு மற்ற அனைத்து மாநிலங்கள்லையும் இவர் எதிர்பார்க்குறாங்க.
இல்லை, இப்போ பல ஆண்டு காலமா வந்து திமுகன்ற ஒரு கட்சி வந்து இருக்கு, அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்கு. அவங்க வந்துட்டு இத்தனை வருஷம்.
அவங்க சேவையை தொடர்றாங்க, அவங்க சேவையை தொடர்றாங்க, சேவையை தொடர்றாங்க.
ஓகே.
இதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை, சேவையை தொடர்றாங்க. இப்போ டோட்டலா எல்லாரும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ, நீங்க நானும் எல்லாம் எதிர்பார்க்குறோமோ, அவங்களுடைய சேவையை தொடர்றாங்க. சேவையை சொல்ல போறாங்க, அதை தொடர போறாங்க. இதுல பெருசா ஒன்றும் சொல்றது இல்லை. அவங்க சேவையை நல்லா திருப்தியா நல்ல முறைக்கு எல்லாரும் மக்களுக்கு எல்லாருக்கும் செய்வாங்க. நாங்க அவர் கூட நிற்போம், அவர் கூட இருப்போம்.
ஓகே.
குழந்தைங்க பெரியவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம். எல்லாம் திரண்டு வந்துட்டு இருக்காங்க, கண்டிப்பா செய்வோம்.
நாங்கள் தேனி மாவட்டத்தில் வந்திருக்கோம் சார்.
ஓகே.
ஆமாம், தமிழக வெற்றி கழகத்துக்காக பாதுகாக்க வந்திருக்கோம்.
ம். ஓகே.
ஆமாம், இங்கே வந்து அனைத்து மக்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்க மாதிரி நல்ல பாதுகாப்புக்கு நாங்கள் எல்லாமே ஒத்துழைச்சி வந்திருக்கோம். நாங்கள் சிறப்பாகவும் பாதுகாப்பு இருப்போம். வர்ற மக்களுக்கு நல்ல ஆதரவு விட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அது பண்ணுறதுக்காக நாங்கள் தண்ணியிலேருந்து எல்லாத்துலேயும் இது பண்ணி அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். அது சீரும் சிறப்பாக நடத்துறதுக்காக வந்திருக்கோம்.
ஐயா பிரபு சார் சிவகங்கை மாவட்டத்திலேருந்து வந்திருந்தார். அவரை வரவேற்று அவர் சிறப்பில் பார்த்து அவர் பார்வையிட்டு போனார். சிறப்பாக இது செயல்படுன்னு சொல்லி ஒரு வேலையும் செஞ்சுட்டு போனார். நாங்கள் அவர் சொன்னது மாதிரி அதை ஃபாலோ பண்ணி அதை நல்ல முறையாக நடத்திட்டு வர்றோம். சீரும் சிறப்புமாக நாங்கள் எஸ்கார்டு வேலையை அவருக்கு பணிவுடன் செய்து முடித்து கொடுக்குறோம்.
ஓகே. உங்களுக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு?
எங்களுக்கு வந்து வர்ற மக்களுக்கு வந்து அவங்க எங்களுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் அவங்க நம்மளை தேடி வர்றாங்க. அவங்கள ஒரு ஆதரவாக அன்பாக சொல்லி, தம்பி இதெல்லாம் இந்த மாதிரி பண்ண உடனே நீங்கள் பொறுமையாக போங்க, இது நம்மளுடைய இது நம்மளுடைய சொத்து, நம்மளுடைய பொறுப்பு இது, நீங்கள் பொறுமையாக போய் நீங்கள் ஒவ்வொன்று போய் பார்த்துட்டு வாங்க, வேறு எந்த இதுவும் இல்லை, எந்த இதுவும் நீங்கள் தவறு வேணால் நீங்கள் பாட்டு போங்க, வழிமுறை உங்களுக்கு வழி நடத்தினாங்க. எல்லா சேர்களும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கு. 5 லட்சம் சேர்கள் வரைக்கும் போட்டிருக்காங்க. அது எல்லாருக்கும் இருப்பிடம் இருக்குது. அதை உங்களுக்கு சிறப்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம். உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் இருப்பிடத்தில் கொண்டு வந்து தண்ணி எல்லாம் எல்லாமே பண்ணுவோம். வந்ததுக்கு தமிழ் வெற்றி கழகத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
உங்களுக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க?
என்னென்னா வந்து கொஞ்சம் சேஃபாக செக்யூராக எல்லாத்துக்கும் பார்த்துக்கணும். அதே மாதிரி பொறுமையாக எல்லாத்தையும் பேசணும், நீட்டாக இருக்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும், நீட்டாக ஹேண்டில் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே. ஏன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து புதுசாக வந்து இந்த மாநாட்டில் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் போன டைம் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இந்த தடவை எந்த குறைபாடும் இருக்காது. நீட்டாக செக்யூர் எல்லாத்துக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன டைம் அந்த வெயிலில் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த டைம் எல்லாமே தண்ணி தண்ணியாக தண்ணி பஞ்சம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. உங்களை வந்து எந்த மாதிரியான விதத்தில் பார்த்துக்கிறாங்க? உங்களுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா பண்ணுறாங்க.
உங்களுக்கும் எந்த குறைகளும் வைக்கிறது இல்லை.
எந்த குறை இல்லை.